மறைந்தும் மறையாமல் மறைந்து மதீனாவில் வாழும் மஹ்மூதரே, என்றும் மறையா மறை தந்து மறையா புகழ் கண்டு மறைந்த மாமன்னரே. மனித குலம் வாழ மனிதராய் பிறந்த ம
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு. அவனுடைய ஸலவாத்தும் சலாமும் அண்ணல் நபி முத்து முஹம்மது முஸ்தபா அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியை பின்பற்றியவர்கள் மீதும், அவர்கள் இளையார்கள், தோழர்கள், குடும்பத்தார்கள், நபிமார்கள், சாலிகன்கள் மீதும், அவர்கள் வழியை பின்பற்றக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் இறைவனின் வற்றா கிருபை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள பயானின் தலைப்பு சொர்க்கத்தின் இன்பமும் நரகத்தின் துன்பமும். மனித அறிவு விண்ணில் விளையாடினாலும், இந்த மண்ணில் பல அதிசயங்களை கண்டறிந்தாலும் இறைவனை வெல்ல முடியாது. அப்படிப்பட்ட இறைவனுக்கு எல்லா புகழும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வழியை பின்பற்றியவர்கள் மீதும், நம் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். قال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا سجن முஃமினி வ ஜன்னத்தில் காஃபிரி. இந்த உலகம் முஃமின்களுக்கு சிறைச்சாலையாகவும் காஃபிர்களுக்கு சொர்க்க பூஞ்சோலையாகவும் இருக்கும். அல் ஹதீஸ் மேற்கூறிய ஹதீஸ்களை நாம் மிக நன்றாக கவனிக்கும் போது இந்த விஷயங்கள் இந்த உலகத்தில் தான் நடக்குகிறது என்று புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த உலகம் முஃமின்களுக்கு மட்டும் ஏன் சிறைச்சாலையாக இருக்கிறது என்றால், அவர்கள் அல்லாஹுவையும் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அடிபணிந்து கட்டுப்பாட்டான வாழ்வை மேற்கொள்கிறார்கள் முஸ்லிம்கள். ஆனால் காபிர்கள் தன் சொந்த விருப்பப்படியே மறுமை நாள் என்றால் எதுவும் இல்லை என்று எண்ணி மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் காபிர்கள். ஆனால் நம்ம அனைவர்களும் நாளை மறுமையில் அல்லாஹுவை சந்திக்க விரும்புகின்றோம் என்பதில் ஐயமில்லை. அப்பொழுது யார் அல்லாஹுவையும் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அடிபணிந்து கட்டுப்பாட்டுடன் எவர் வாழ்ந்தாரோ அவர் சொர்க்கத்தின் இன்பத்தையும் சுவைப்பார்கள். அவர்கள் சொர்க்கத்தின் இன்பத்தையும் சுவைப்பார்கள். ஆனால் கட்டுப்பாட்டு அல்லாமல் மனம் போன போக்கில் வாழ்ந்தவர்கள், கட்டுப்பாட்டன்றி மனம் போன போக்கில் வாழ்ந்தவர்கள் நரகத்தின் துன்பத்தையும் சுவைப்பார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், சொர்க்கத்தில் யா ரசூலுல்லாஹ் சொர்க்கம் எதனால் கட்டப்பட்டுள்ளது என்று கேட்டார்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு தடவை. அதற்கு நமது மன்னர் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? சொர்க்கம் ஒன்று தங்கத்தாலும் மற்றொன்று வெள்ளியாலும் கட்டப்பட்டிருக்கும், அதனது மண்கள் குங்குமப்பூவாலும் இருக்கும், அதனது கற்கள் மாணிக்கத்தாலும் இருக்கும் என்று சொல்லி முடித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒன்று சொர்க்கம் தங்கத்தாலும் மற்றொன்று வெள்ளியாலும் கட்டப்பட்டிருக்கும், அதனது மண்கள் குங்குமப்பூவாலும் இருக்கும், அதனது கற்கள் மாணிக்கத்தாலும் இருக்கும் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பின்பு அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், எவர்கள் சொர்க்கத்தில் நுழைந்தார்களோ அவர்களுக்கு நிஅமத் என்ற அருட்கொடை விட்டு தடுக்கப்பட மாட்டார். எவர் சொர்க்கத்தில் நுழைந்தால் அவர்களுக்கு நிஅமத் என்ற அருட்கொடை விட்டு தடுக்கப்பட மாட்டார். அவர்களுக்கு சொர்க்கத்தில் நுழைந்தால் ஆடைகள் அழுக்காகாமலும் எந்த குறை இல்லாமலும், ஆடைகள் அழுக்காகாமலும் மற்ற எந்த ஆடைகளும் அழுக்காகாமலும், மரணமின்றி இலகுவாகவும் கட்டுப்பாட்டுடன் நிரந்தரமாகவும் இருப்பார்கள். மேலும் இது போன்ற பல இன்பங்களுக்கு சொந்தக்காரர்களாகவும் இருப்பார்கள். மேலும் இது போன்ற பல இன்பங்களுக்கு சொந்தக்காரர்களாக இருக்கவே எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த மனிதராலும் கற்பனை செய்ய முடியாத அளவில் அல்லாஹ் சொர்க்கத்தை படைத்து வைத்திருக்கின்றார். எந்த கண்ணும் பார்த்திடாத, எந்த காதும் கேட்டிடாத, எந்த மனிதராலும் கற்பனை செய்ய முடியாத அளவில் அல்லாஹ் சொர்க்கத்தை படைத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் சொர்க்கத்தை படைத்து வைத்திருக்கின்றான். இவர்களை யாரும் இந்த உலகத்தில் பார்த்திருக்க இயலாது. அவர்கள் நான்கு வகையான பொருட்களால் படைக்கப்பட்டவர்கள். ஒன்றாவது மிஷ்க் என்ற கஸ்தூரியாலும், இரண்டாவது அம்பர், இந்த அம்பர் ஒரு மீனிலிருந்து வெளியாகும், மூன்றாவது கபூர் என்ற கற்பூரத்தாலும், நான்காவது சஃப்ரான் என்ற குங்குமப்பூவாலும் படைக்கப்பட்டவர்கள். நான்கா என்ற சஃப்ரான் என்ற குங்குமப்பூவாலும் படைக்கப்பட்டவர்கள். மேலும் அவர்களது கண் காது வரை நீண்டிருக்கும். அவர்கள் காது நரம்புகள் சொர்க்கவாசிகளுக்கு நன்கு தெரியும். அவர்கள் காது நரம்பு நரம்புகள் சொர்க்கவாசிகளுக்கு நன்காகவே தெரியும். அவர்கள் உலகத்தில் விட்டு சென்ற வெகுமதிகளை சொர்க்கத்தில் பெற்றுக் கொள்வார்கள். இந்த உலகத்தில் விட்டு சென்ற மனிதர்கள் வெகுமதிகளை நாளை மறுமையில் சொர்க்கத்தில் பெற்றுக் கொள்வார்கள். நாம் எந்த உணவை நாம் சொர்க்கத்தில் உண்ண விரும்புகின்றோமோ அந்த உணவு நமக்கு முன்பாகவே வந்து நிற்கப்படும். இன்னும் பல இன்பங்களை அல்லாஹ் சொர்க்கவாசிகளுக்கு தர இருக்கின்றான். ஆகவே நாமும் அல்லாஹுவையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பின்பற்றி நாமும் பின்பற்றி வாழ்வோம். அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தின் இன்பத்தை அனுபவிப்பதற்காக ரஹ்மத் செய்வானாக. ஆமீன். நரகம் என்ற வார்த்தையை கேட்டாலே அனைவரின் உள்ளமும் கதிகலங்கும். அது என்ன அப்படிப்பட்ட நரகம் என்றால், அந்த நரகம் ஒன் அந்த நரகத்தின் பெயர்களை கண்டாலே அனைவரின் உள்ளமும் கதிகலங்கும். அது என்ன அப்படிப்பட்ட நரகம் என்றால், இந்த உலகத்தில் ஒரு சிறிய பிரச்சனையாக இருந்தால் கூட அது மிகப்பெரிய நரக வேதனை என்று நாம் கூறுகிறோம். நாம் நினைக்கலாம், அல்லாஹ் ஒவ்வொரு உண்மையான நரகங்களை வைத்திருக்கின்றான். அந்நரகம் எப்படி இருக்கும் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் எல்லா தவறுகளுக்கும் ஒரு நரகம் என்று நாம் நினைக்கலாம். இல்லை, அல்லாஹ் ஒவ்வொரு தவறுகளுக்கும் இங்கு அல்லாஹ் இஸ்லாத்தில் கூறிய ஒவ்வொரு தவறுகளுக்கும் ஒவ்வொரு நரகங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றார். அல்லாஹ் ஒவ்வொரு தவறுகளுக்கும் ஒவ்வொரு நரகங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த நரகங்களில் பெயர்களை நான் இங்கு பட்டியலிடுகின்றேன். ஒன்றாவது சயீர், பொய்கள், பொய் பேசியவர்களுக்கு இந்நரகம் வழங்கப்படும். இரண்டாவது லல்லா, ஜக்காத்து கொடுக்காதவர்களுக்கு இந்நரகம். மூன்றாவது சக்கர், தொழாதவர்கள், கேளிக்கைகளில் மூழ்கியவர்களுக்கு இந்நரகம் வழங்கப்படும். மூன்றாவது சக்கர், தொழாதவர்கள், கேளிக்கைகளில் ஈடுபடுபவர்களுக்கு இந்நரகம் வழங்கப்படும். நாலாவது ஜஹீம், காமக்காரர்கள், விபச்சாரத்தில் ஈடுபடுபவர்களுக்கு இந்நரகம் வழங்கப்படும். அஞ்சாவது ஜஹன்னம், அனைத்து குற்றவாளிகளுக்கும் இந்நரகம். ஆறாவது ஹாவியா, ஹாவியா மீசானின் தீமை தட்டு திராசு கனமாகி நன்மையை இழந்தவர்களுக்கு இந்நரகம் வழங்கப்படும். ஏழாவது ஹுத்தாமா, கோல், புறம், தற்பெருமை, ஆணவம் போன்ற மிகப்பெரிய குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு இந்நரகம் வழங்கப்படும். கோல், புறம், தற்பெருமை, ஆணவம் போன்ற குற்றங்களில் ஈடுபடுபவர்களுக்கு ஹுத்தாமா என்ற நரகம் வழங்கப்படும். நான் இவ்வளவு பெரிய அட்டவணையில் அல்லாஹ் ஒவ்வொரு தவறுகளுக்கும் ஒவ்வொரு நரகங்களை வைத்திருக்கின்றான் என்பதை இந்த பேட்டியாலும் பட்டியலாலும் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த பட்டியலாலும் புரிந்து கொள்ள முடிகிறது. அன் அபீ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர் அவர்கள் அறிவிக்கின்றார்கள், قال كنا مع رسول الله صلى الله عليه وسلم. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் இருந்தோம். இது சமிஅ வஜிபத்தன் ஃபகால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தபோது ஏதோ விழுந்த சப்தம் கேட்டது. ததுரூன மா ஹாதா, இது என்ன சப்தம் என்று உங்களுக்கு தெரியுமா? ததுரூன மா ஹாதா, இது என்ன சப்தம் என்று உங்களுக்கு தெரியுமா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, கால குன்னா அல்லாஹு ரசூலுஹு அஅலமு, அல்லாஹுவும் ரசூலுமே நன்கு அறிந்தவர்கள் என்று நாங்கள் சொல்ல, கால ஹாதா ஹஜருன் ருமிய பிஹி ஃபின்னார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கல் ஒன்று எறியப்பட்டது நரகத்தில். சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக எறியப்பட்ட கல் அல் ஆன, இப்பொழுதுதான் அந்த கல் ஹத்த இன்தஹ இலா காரிஹா, அதனது ஆழத்தை எட்டி உள்ளது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனது ஆழத்தை எட்டி உள்ளது என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்தை பற்றி அல்லாஹ் அதன் ஆழ அகலத்தை பற்றி அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான். என்ன நரகம், அதன் ஆழம் என்ன என்றால், அவர்கள் அல்லாஹ் நாளை மறுமையில் பாவிகளை நரகத்தில் தள்ளிவிட்டதற்கு பின்னால் அல்லாஹ் நரகத்தை பார்த்து இப்படி கேட்பான். யௌம, மறுமை நாளில், நகூலு லி ஜஹன்னம, நரகத்தை பார்த்து நாம் கேட்போம், ஹலிம் தலத்தி, நரகமே மனிதர்கள் ஜின்கள் என்று நீ நிரம்பி விட்டாயா என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கு அந்த நரகம் அல்லாஹுவை பார்த்து இப்படி கூறும், ஃபதகூலு ஹல் மின் மஸீத். யா அல்லாஹ், இன்னும் அதிகமான நபர்கள், பாவிகள், மனிதர்கள், ஜின்கள் இருக்கின்றார்களா என்று அந்நரகம் அல்லாஹுவை பார்த்து கூறும். இப்பொழுதே தெரிந்து கொள்ளலாம் அல்லாஹ் எவ்வளவு பெரிய நரகங்களை படைத்து வைத்திரு படைத்து வைத்து தயார் செய்து வைத்திருக்கின்றான். நரகம் பாவிகள் தங்குமிடம், சொர்க்கம் நல்லவர்கள் தங்குமிடம். சொர்க்கம் அல்லாஹுவின் அருளால் நிரப்பப்பட்டது. நரகம் அல்லாஹுவின் கோபத்தாலும் அல்லாஹுவின் சாபத்தாலும் நிரப்பப்பட்டது. நரகம் அல்லாஹுவின் கோபத்தாலும் அல்லாஹுவின் சாபத்தாலும் நிரப்பப்பட்டது. இந்த உலகத்தில் இரு வழிகள் உண்டு நமது வாழ்க்கையில். ஒன்றாவது ஜன்னத் என்ற சொர்க்கத்திற்குரிய வழி. ஜன்னத் என்ற சொர்க்கத்திற்குரிய கூறிய வழி என்னவென்றால், அல்லாஹுவாலும் நபிமார்களாலும் வேதங்களாலும் மிக சொல்லப்பட்ட வழி சொர்க்கத்திற்குரிய வழி. இரண்டாவது ஜஹன்னம், அல்லாஹுவாலும் நபிமார்களாலும் வேதங்களாலும் மிக கடுமையாக எச்சரிக்கப்பட்ட வழி, மிக கடுமையாக எச்சரிக்கப்பட்ட வழி. அல்லாஹுவை நாம் அல்லாஹுவையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் பின்பற்றுவோம். அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.